Hi friends, welcome to daily hobbies. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டம் அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த சம்மரில் எப்படி நம்ம மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அதுக்கான பதிலுமே நான் இதில் சொல்ல போகிறேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாட் சம்மரில் என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் என்னென்ன காய்களும் பூகளும் வளர்க்குறேன்னு உங்களுக்கு அதையுமே நான் சொல்கிறேங்க. வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு காய்கறி பார்க்கலாம். இது கோவக்காய் செடிங்க. கோவக்காய் செடியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்மக்கிட்ட 2 வெரைட்டி இருக்குது. இது இலையை பாருங்களேன், இலையை பார்த்தாலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இது ஒரு வெரைட்டி. இந்த இலை எப்படி இருக்குது பாருங்கள், இது ஒரு வெரைட்டி. இப்போதைக்கு இது மட்டும் நமக்கு காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குங்க. இதை இன்றைக்கி மாடியில் வந்து தாங்க பார்க்குறேன். நான் டெய்லி பார்த்தேன், டெய்லி உங்களை வந்து திட்டிகிட்டே போவேன், இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டீங்க, காயே கொடுக்க மாட்டீங்க, காயே கொடுக்க மாட்டீங்கன்னு. நேற்று ஒரு நாள் நான் மாடிக்கு வரலை, இன்றைக்கி வந்து பார்க்குறேன் இவ்வளோ நீட் நீட்டாக சூப்பராக காய் இருக்குங்க. அதே மாதிரி இந்த கோவக்காய் இலையை பறித்து நம்ம துவையல் செஞ்சு சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அடுத்து முலாம்பழங்க. இந்த முலாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி தான் வச்சுருக்கேன். ஒரு க்ரோ பேக்குக்கு 3 காய் கொடுத்துருக்கு நமக்கு. இதோ பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, தோ ஒன்று இருக்குது, அடுத்து இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு பிஞ்சு இப்போ தாங்க வந்துட்டுருக்கு. இந்த காய்கள் முத்துற வரைக்கும் நமக்கு அடுத்த காய்கள் வராதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற சத்து எல்லாமே இந்த காய்களுக்கு தான் போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் முலாம்பழம்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இது பழுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆரஞ்சு கலரில் இருக்கா இல்லை சாதாரணமாக இருக்கா அப்படின்னு. ஆனால் ஆரஞ்சு கலரில் வரும்னு ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறேங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளேரி. இது வந்து பிஞ்சு வெள்ளேரி. இதில் வந்து நான் ஒரு 2-3 காய் அறுவடை பண்ணி சாப்பிட்டுட்டேன். ஒரு காய் வந்து பழத்துக்காக விட்டு வச்சுருக்கேங்க. ஏன்னா செடி வந்து சாகிற நிலமையில இருக்குது. ஸோ விதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழுக்க விட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நடுவில் ஒரு ஒரு க்ரோ பேக்கில் இந்த மாதிரி சாமந்தி செடி வச்சுருக்கேங்க. எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலந்து. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாலினேஷனுக்காகவும் தீமை செய்கிற பூச்சி வந்து நம்ம கார்டனுக்கு நிறையா வராதுங்க. அதுக்காக அதை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இதில் கூட பாருங்கள், இது சொரக்காங்க. சொரக்காய் விதை போட்டு இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்கு. அடுத்து வந்து அது புடலங்காய். இது புடலங்காங்க. புடலங்கால 3 ரகம் போட்டிருக்கேன், குட்டை, நீட்டு, பச்சை அப்படின்ட்டு. இப்போதைக்கு எது எந்த வெரைட்டின்னு எனக்குமே தெரியலங்க. காய் காய்க்கும் போது தான் நமக்கு தெரியும். இதுவுமே புடலங்காய் தாங்க. ஆனால் இது ரெண்டோட இலையுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. காய் வரும்போது பார்ப்போம்.
இது மயில் மாணிக்கங்க. மயில் மாணிக்கம் எங்களுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு செடிங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டார்க் க்ரீனுக்கும் இந்த ரெட் கலர் பூவுக்கும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க. அதனால பந்தலில் இவங்களுக்குன்னு ஒரு இடம் வந்து ஒதுக்கி கொடுத்தாச்சு. இது மிதிப்பாகல்ங்க. இது செடி தானாக வளர்ந்து வந்தது. அதனால இந்த ஜாடியிலே வச்சு கொடி ஏற்றி விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி செடி தான் இதில் வச்சுருந்தேன். இது ஏதோ தப்பு விதை தானாக விழுந்து வருது போல். ஸோ தப்பு விதைனா நல்லா காய்க்குன்னு சொல்லுவாங்க. அதனால இதே வந்து கொடியாக ஏற்றி விட்டுருக்கேன். இதுலுமே பாருங்களேன் பாவக்காய் பிஞ்சு வந்து விட ஆரம்பிச்சிருக்கு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இதுவுமே முலாம்பழம் தாங்க. முலாம்பழம் ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் இல்லையா, அது நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். நல்லா வந்ததும் சரி திரும்பவும் நமக்கு தொடர்ந்து காய்கள் கிடைக்கிற மாதிரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ரோ பேக்கில் 3 விதை போட்டேங்க. 3மே நல்லா முளைச்சி வந்திருக்கு. ஒரு க்ரோ பேக்குக்கு ஒரு செடி தான் வைக்கணும். மீதி ரெண்டையும் எடுத்து நம்ம வேறு ஏதாவது ஒரு க்ரோ பேக்கில் நட்டு வச்சுக்கலாம். இது வந்து பாவக்காங்க, நீட்டு பாவக்காய் போட்டிருக்கேன். இது பீக்கங்காங்க. இது 2 கொடியுமே வந்து மேலே வரைக்கும் போயிடுச்சு. ஆண் பூக்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமே தான் வந்து காய்கள் வந்து விட ஆரம்பிக்கும். இது எல்லாமே செடி அவரைங்க. நமக்கு இந்த summer சீசனில் கொடி அவரைக்காய் காய்க்காது. அதனால செடி அவரைக்காய் வச்சோன்னா நல்லாவே ஈல்டு கொடுக்குங்க. இந்த செடியில் வந்து பாருங்களேன் பூக்கள் எல்லாமே நல்லா சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சம்மருக்கு பூக்கள் வந்து நிறைய கீழே கொட்டுங்க. இந்த பூக்கள் உதிர்வு பிரச்சனை வரக்கூடாதுன்னா தேமோர் கரைசல் அடிக்கலாங்க. அப்படி அடித்தோன்னா அந்த பூக்கள் வந்து உதிராமல் எல்லாமே காயவே சூப்பராக மாறுங்க. இது ரெண்டுமே வந்து ஈவினிங் ப்ரைமுங்க. எல்லோ கலரில் நல்லா பெருசு பெருசாக ரொம்ப அழகாக பூக்குதுங்க. சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி முழுக்க மஞ்சள் கலரில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ டைம் ஆகலை, அதனால பூ பூக்கலை. நான் சைடில் வேணால் இமேஜ் கொடுக்குறேன் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ஒருத்தவங்க கிட்ட இந்த சீட்ஸ் வாங்கி தான் போட்டிருந்தேன். இப்போ இங்கே பாருங்களேன் பூக்கள் பூத்து இது எல்லாமே சீட் பாட் தாங்க. எல்லாமே விதையாக தான் நமக்கு மாறிக்கிட்டே வருது. இந்த எல்லா சீட்ஸுமே நம்ம சேல்க்காக தாங்க விட்டு வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் பிஸ்னஸ் அக்கௌண்ட் இருக்குது. அதில் நம்ம மாடி தோட்டத்தில் இருந்தே எடுத்த சீட்ஸ் எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். யாருக்காவது ஏதாவது சீட்ஸ் வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் போயிட்டு கேட்லாகில் பாருங்கள். ஒரு சிலவங்க வந்து கேட்லாக் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க முடியலனாலும் இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். என்கிட்ட என்னென்ன சீட்ஸ் இருக்கோ அந்த லிஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.
அடுத்து கத்திரிக்காங்க. இது வந்து ஒயிட் பியூட்டிங்க. நான் ஆடி பட்டமே போட்டேன், எனக்கு வந்து செடிகள் வரவே இல்லை. அதனால சம்மரை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு செடி எடுத்து வச்சுருக்கேங்க. செடி நல்லா வளர்ந்து வருதுங்க. இது 2 கத்திரிக்காவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆடி பட்டத்துக்கு போட்டது தாங்க. வேங்கேரி கத்திரிக்காவும் பிளாக் பியூட்டியுங்க. நிறைய அறுவடை கொடுத்துருச்சு. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் வந்து செடி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா அடுத்த அடுத்த கிளைகள் வந்து நிறையவே காய்கள் காய்க்குங்க. எனக்கு இன்னைய வரைக்கும் ஈல்டு கொடுக்குதுன்றதுக்காக இந்த செடி அப்படியே வச்சுருக்கேன். வர ஆடிப்பட்டத்துக்கு இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு புது செடியாகவே நம்ம போட்டுக்கலாம். கத்திரிக்காய் மிளகா மட்டும் ஒரு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு ஈல்டு கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கும். இது கோஸுங்க. சம்மரில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு 3 செடி வச்சுங்க. 3மே வந்து இந்த சம்மருக்கு தட்டு தடுமாறினாலும் ஓரளவுக்கு நல்லா தாங்க வந்துட்டுருக்கு. இதை பாருங்க, குட்டி குட்டியாக உள்ள காய்கள் வச்சிருக்கு. இன்னும் எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் நம்ம அறுவடை பண்ணி தாங்க ஆகணும். அப்படி பண்ணலைன்னா உள்ள காய் வந்து முத்திடும். சைஸ் வந்து குட்டியாக தாங்க இருக்குது. ஆனால் ஒரு ஹாப்பினஸ், இந்த சம்மரில் நம்மளும் கோஸ் அறுவடை பண்ணுறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அடுத்து ஒரு ரொம்பவே கலர்ஃபுல்லான விஷயந்தாங்க. நம்ம மாடி தோட்டத்துக்கு எப்போ வந்தாலும் இவங்க ரொம்ப அழகாக பூத்து குலுங்கிக்கிட்டே இருப்பாங்கங்க. 365 டேஸ் வருஷம் முழுக்க பூக்கள் இல்லாத நாளே கிடையாதுங்க. இப்போ ஒரு சில ஜாடிகள் தான் நான் மேலே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வின்கா பிளான்ட்டுமே நம்ம சேல் பண்ணுறோங்க. இந்த மாதிரி சைஸ் வரும்போது யாராவது கேட்பாங்க, நம்ம பிடுங்கி அப்படியே கொரியர் போட்டுருவோம், அது அவங்களுக்கு போய் ரீச் ஆகிடுங்க. உங்களுக்கும் யாருக்காவது இந்த மாதிரி வின்கா வேணும்னா சொல்லுங்கள். நான் பிளான்ட் என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு சொல்லி அந்த டைமில் என்ன கலர்ஸ் என்கிட்ட அவைலபிளாக இருக்கும் அதை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறேன். நம்ம மாடி தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கலர்ஸ்க்கு மேலே வின்கா அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஜாடி பாருங்களேன், இதில் நான் வந்து ரெயின் லில்லி தான் நட்டு வச்சுருக்கேன். இதில் ரெயின் லில்லியும் பூத்துருக்கு, வின்காவும் காற்றுலே சீட்ஸ் பறந்து பூக்கள் பூத்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி தாங்க வின்கா வந்து எனக்கு எல்லா ஜாடியிலுமே 1-2 செடிகளாவது கொடுத்துட்டு சூப்பராக பூத்துக்கிட்டே இருக்குங்க.
இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து மாடி தோட்டத்தை இந்த வெயிலேருந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு தாங்க சொல்ல போகிறேன். இந்த சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாயங்காலம் 2 வேளை நம்ம தண்ணி ஊற்றினாலுமே செடிங்களுக்கு போதுமான சத்து வந்து கிடைக்க மாட்டேங்குதுங்க. செடியோட இலைகள்லாம் வாடி வாடி போயிடுது. இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றினாலே போதுங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி உரம் எடுத்துக்கிட்டேங்க. இந்த உரத்தில் என்னென்ன கலக்கணுன்ட்டு ஆல்ரெடி நான் ஒரு தனி வீடியோவாக போட்டிருக்கேன். யாராவது பார்க்கலன்னா அதோட லிங்க்குமே நான் தரேன், ஐ பட்டன்லையுமே தரேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், மாட்டு சாணம், அதுக்கப்புறம் வந்து போன் மில், பயோ ஃபர்டிலைசர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மிக்ஸ் பண்ணி இருப்பாங்க. வேப்பம் புண்ணாக்கு எல்லாமே கலந்து.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் கொட்டுற பூ தாங்க. நம்ம வீட்டில் மரம் இருக்கு, அதுல இருந்து பூக்கள் நிறைய கொட்டும். இந்த மாதிரி வாரி வாரி நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய பேர் கேட்கலாம், எங்ககிட்ட பூக்கள் இல்லை, நாங்கள் என்ன பண்றது அப்படின்ட்டு. ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிள். உங்க மாடி தோட்டத்துல காஞ்சு போன இலைகள்லாம் வருது இல்லையா, அதை நீங்க பெருக்கி கூட்டி கூட்டி இந்த மாதிரி சேர்த்து வச்சாலே உங்களுக்கு ஒரு மூடாக்கு தயாராயிடுங்க. இப்போ இதை எப்படி போடணும்னு சொல்றேன் வாங்க. இது வந்து கோவக்காய் செடிங்க. இந்த ரெண்டு கோவக்காயுமே பாருங்க, நான் கட்டிங்ஸ்ல இருந்து தாங்க வளர்க்குறேன். ரெண்டுமே வேற வேற ஒருத்தவங்க கிட்ட இருந்து நான் வாங்கினது. எப்பவுமே நான் ஒரு செடி பெரிய க்ரோ பேக்ல வச்சிருக்கேன்னா சைட்ல ஒரு செடி வந்து ஊடு பயிரா வச்சிருப்பேன். ஆனா நம்ம இந்த மாதிரி வைக்கும் போது ரெண்டுத்துக்குமே ஈக்குவலான சத்து கிடைக்குதான்னு நம்ம பார்த்துக்கணும். இல்லைன்னா ஒரு செடி வளரும், ஒரு செடி வளராதுங்க. ஸோ நான் அப்ப என்ன பண்ணுவேன், நல்லா
ஒரு கை அளவுக்கு நம்ம எடுத்து இந்த செடிங்களுக்கு ஃபுல்லாக தூவி விட்டுடலாம். தூவி விட்டதுக்கப்புறம் நம்ம மூடாக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இலையோ பூவோ ஏதோ ஒன்று, அதை எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் மூடி விட்டுட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் தண்ணி விடும் போது என்ன ஆகும், தண்ணி சீக்கிரமாக ட்ரை ஆகாதுங்க. இந்த பூக்களுக்கு அடியில் மண் வந்து ஈரமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த பூக்கள் எல்லாமே மக்கி மக்கி செடிங்களுக்குமே உரமாயிடும். அதனால இதில் வந்து நமக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு செடி காயாமல் இருக்கும், அடுத்த நாளாக நாளாக இதுவே ஒரு உரமாக நம்ம செடிங்களுக்கும் மாறிடுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.